Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் அழைத்துச் செல்ல காத்திருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 13 அதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கேட்கலாம். அத்தியாயம் 13. தாரசி கைப்பற்றப்பட்டது. இரண்டாவது அறைக்குள் நுழைந்த மந்திரியை வரவேற்றது பெரிய கருப்பு நிற சிலந்தி. மந்திரியின் மனதில் ஓடும் எண்ணத்தை அறிந்த சிலந்தி அவரிடம், என்ன மந்திரியாரே, தங்கள் தலைவனும் அவர் தங்கையும் தவறவிட்டது அனைத்தையும் சேர்த்து அள்ளிக்கொண்டு செல்ல வேண்டும் என்று வந்துள்ளீரோ? நான் மனதில் நினைத்ததை வாய்விட்டுச் சொல்லி கேட்டது போலவே சொல்கிறதே இந்த சிலந்தி. இது என்ன இடம்? இங்கு எப்படி நான் வந்தேன்? எப்படியோ வந்துவிட்டீர்கள். விளையாட்டை விளையாடிவிட்டு சென்று விடுங்கள். வேண்டாமென்றால் தங்களின் வலதுபுறம் இருக்கும் வாயில் வழியே தங்கள் ஊருக்கே சென்றிடலாம். நான் தடுக்க மாட்டேன். சரி சரி, நான் என்ன செய்ய வேண்டும்? என் விடுகதைக்கு பதில் சொன்னால் அடுத்த அறை, இல்லையேல் வலது வாயிற்கதவு வழியே வெளியேற வேண்டும். புரிந்ததா? முதல் அறையில் கருநாகம் கேட்டதுக்கே சட்டென்று பதில் சொன்ன மந்திரி தன் தலைவனை விட தான் சிறந்தவன் என்று நிரூபிக்க எண்ணி இதற்கும் அஞ்சாமல் உடனே, புரிகிறது, நன்றாக புரிகிறது, உன் கேள்வியை கேள் என்று சற்று திமிருடனே சொல்ல சிலந்தி தன் வலையை மந்திரி மீது சுற்றிக் கொண்டே கேட்கத் துவங்கியது. அரண்மனை வாயிலின் நிறமோ இளஞ்சிவப்பு. திறந்தால் வரிசையாக 32 காவலர்கள். எதை கொடுத்தாலும் நொறுக்கி விடுவார்கள். அறியா வயதில் அவர்கள் மாண்டால் அவர்களுக்கு உண்டு மறுபிறப்பு. நன்கு அறியும் வயதில் மாண்டால் எப்போதும் இல்லை அவர்களுக்கு பிறப்பு. மந்திரி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் சிலந்தி தன் வலையால் அவரை இறுக்கிக் கொண்டே, என்ன மந்திரியாரே, பதில் எங்கே? சற்று பொறு, சொல்கிறேன். பொறுமை என்ற குணம் என்னிடம் இல்லையே, நான் என் செய்வேன்? பதிலில்லை எனில் வலதுபுறம் வழியே ஊருக்குச் செல்லலாம். சீக்கிரம், எனக்கு கோபம் வரத் துவங்கிவிட்டது. மந்திரி, பதிலை கூறு என்று அவரை சிந்திக்க விடாமல் செய்தது சிலந்தி ரூபத்தில் இருக்கும் மதிநாகசுரன். மந்திரி சற்று தாமதித்ததால் அவரை தன் வலையால் இறுக்கி சுற்றி வலதுபுறம் வாயிற்கதவு வழியாக வீசியது. மந்திரி குழம்பிப் போனார். அவர் தன் மனதில், யோசிக்க கூட விடாமல் இது என்ன விளையாட்டு? சரி, நாம் நம் ஊருக்கே சென்றிடுவோம். ஆனால் வழி எங்கே? அதோ ஏதோ ஒரு வெளிச்சம் தெரிகிறது, அங்கே சென்று பார்ப்போம் என தீப்பிழம்பின் வெளிச்சத்தை நோக்கி நடக்கலானார். அதை பார்த்ததும், ஐயோ, இது என்ன தீப்பிழம்பு? இதை தாண்டி எப்படி செல்வது என்று கூறி சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே மேலே பார்த்தவர் மீது ஒரு பெரிய சிவப்பு நிற சிலந்தி விழ அவர் அதனிடமிருந்து தப்பிக்க நினைத்து தன் இடதுபுறம் சறுக்கிச் சென்று தான் நின்றிருந்த நடைமேடையின் அடியிலிருந்த ஒரு கம்பியை பிடித்தபடி தொங்கினார்.
கீழே தீப்பிழம்பு, மேலே ராட்சத சிலந்தி. செய்வதறியாது தவித்துக் கொண்டிருந்த வேளை அந்த சிலந்தி அவர் முன் சட்டென தோன்றியதும் பயத்தில் கம்பியிலிருந்து கைகளை எடுத்தார். தீப்பிழம்பில் வீழ்ந்து சாம்பீனி ஆனார். முதலறையில் வந்த நரன் நம் மந்திரியாருக்கு முன்னதாகவே தீப்பிழம்பில் விழுந்து சாம்பீனி ஆனான். தாய்மார்கள் அனைவரும் அவரவர் பிள்ளைகளுடன் உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். கருணாகத்தை கண்டதும் தங்கள் பிள்ளைகளை கொத்திவிடுமோ என்ற பயத்திலேயே கேள்வியை கேட்கக்கூட அவர்கள் நிற்கவில்லை. உள்ளே நுழைந்ததும் வலதுபுற வாயிற் வழியே வெளியேறி பாம்பிடமிருந்து தப்பித்து பாழா போன தீப்பிழம்புக்கு இரையானார்கள். இப்படியே அந்த தாரசி மக்கள் அனைவரும் சாம்பீனிகளாக மாற்றப்பட்டு சிறையிலிடப்பட்டனர். மந்திரியை தவிர வேறு யாருமே இரண்டாவது அறைக்கு கூட செல்லவில்லை. தாரசியை அழித்த மகிழ்ச்சியிலிருந்த மதிநாகசுரன் தன் ஆசான் சொல்படி பாதாள தலத்திற்குச் சென்று சாம்பினிகளுக்கு கட்டளைகள் பல வழங்கி அதுபடியே நடக்கிறார்களா என்று சோதித்தும் பார்த்ததில் ஏக மகிழ்ச்சி அடைந்தான். பின் வேகமாக ஆசான் இருக்கும் அறைக்குள் நுழைந்து, ஆசானே, தாரசி நம் வசமானது. சாம்பினிகள் அனைத்தும் தாங்கள் கூறியது போலவே என் கட்டளைகளை நிறைவேற்றும்படி பயிற்சி அளித்து அதில் வெற்றியும் கண்டேன். நல்லது மதிநாகசுரா, மகிழ்ச்சி. அது என்ன சாம்பினிகள்? அதுதான் அனைத்து வினத்துக்கும் நம்மை யாழி வைத்த பெயர். நன்றாக இருப்பதால் நாங்களும் அப்படியே அழைக்கத் துவங்கிவிட்டோம். நன்றாகத்தான் இருக்கிறது. சரி, இனி நாம் நமது மகுடாந்த மலைக்கு செல்ல வேண்டும். ஊர் மக்கள் அனைவரையும் சாம்பினிகளாகிவிட்டனவா? ஆமாசானே, அனைவரும் சாம்பினிகளாயினர். இதில் என்ன வேடிக்கை என்றால், தாரசி மந்திரி மட்டுமே இரண்டாவது அறைக்கு முன்னேறி பின் சாம்பினியானார். மற்ற அனைத்து நரன்களும் முதல் அறையை தாண்டக்கூடவில்லை. எனக்கென்னவோ இது மிக சுலபமான வேலையாக தோன்றுகிறது. எல்லா ஊர் அல்லது நாட்டு மக்களும் ஒரே மாதிரி இருப்பார்கள் என தப்பு கணக்கு போட வேண்டாம் மதிநாகசுரா. ஆகட்டும் ஆசானே. சரி, இங்கிருந்து புறப்பட்டு மகுடாந்த மலைக்குச் சென்று இவைகளை அடுத்த ஊர் நரன்களை சாம்பினிகளாக மாற்றுவதற்கு எப்படி உபயோகிக்கலாம் என்று யோசித்து அதற்கு அவைகளை தயார் செய்ய வேண்டும். ஆசானே, எனக்கு ஒரு யோசனை. என்னதது? சொல் மதிநாகசுரா. நாம் இந்த அரண்மனையைக் கொண்டும் அதில் உள்ள பிராணிகளைக் கொண்டும் விளையாட்டுகளைக் கொண்டும் மட்டும் அடுத்தடுத்த ஊர் நரன்களை சாம்பினிகளாக்குவோம். இவைகளின் செயல் அந்த தேவேந்திரனை அழிக்க வல்லமையானதாக்குவோம். அதுவரை மகுடாந்த மலையில் சாம்பினிகள் நமது போருக்கான கருவிகள் எல்லாவற்றையும் தயாரிக்க வைப்போம். அது கூடவே அவைகளை போருக்கும் தயார் செய்வோம். என்ன சொல்கிறீர்கள் ஆசானே? நீ சொல்வதும் சரிதான். இப்போதே இவைகளை உபயோகித்தால் அனைத்து லோகத்துக்கும் விஷயம் தெரிந்துவிடும். சரி, நீ கூறியது போலவே செய்வோம் மதிநாகசுரா. இப்போது மகுடாந்த மலைக்கு செல்வோமா?
செல்வோம் ஆசானே என்று மதிநாகசுரன் சொன்னதும் ஆசான் இடமாற்றிசை மந்திரத்தை உச்சாடனம் செய்ய துவங்கினார். சற்று நேரத்தில் அவர்கள் அனைவரும் அந்த அரண்மனையோடு மகுடாந்த மலைக்கு முன் சென்றனர். அரண்மனையிலிருந்து வெளியே வந்த ஆசான், மகுமகு மகுடாந்த மலையே, முட்களாக காட்சியளிக்கும் மலையே, உன்னுள் இருக்கும் குகையே, எங்கள் இனத்தின் ஆதாரமே, பைரவியின் பிள்ளை வந்துள்ளேனே, என்னை உள்ளே அனுமதித்திடுவாயே என்று கூறியதும் மகுடாந்த மலையின் வாயிற்கதவு திறந்தது. அனைவரையும் சாம்பினிகளை அழைத்துக் கொண்டு உள்ளே வரச் சொன்னார் ஆசான். சிம்பாசுரனும் கோபரக்கனும் சிகராசுரனுமாக சாம்பீனிகள் அடைக்கப்பட்டு கிடந்த சிறை அறையை ஒவ்வொன்றாக மதிநாகசுரனின் ஆணைப்படி திறக்க அதிலிருந்து வெளியே வந்த சாம்பீனிகளிடம் நேராக மகுடாந்த மலைக்குள் செல்ல கட்டளையிட்டான் மதிநாகசுரன். அவனின் கட்டளைப்படியே அனைத்து சாம்பீனிகளும் மலைக்குள் வரிசையாக சென்றன. அனைத்தையும் மலையினுள் அனுப்பிய பின் அசுரர்கள் ஒவ்வொருவராக உள்ளே சென்றனர். கடைசியாக மதிநாகசுரன் சென்றான். அவன் மலையினுள் நுழைந்ததும் மலையின் வாயிற்கதவு மூடியது. அனைவரும் அவர்களின் முதல் வெற்றியை மிக மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்கள். அதை பார்த்த ஆசான் அவர்களிடம், நாம் முதல் படியை தான் அடைந்துள்ளோம். இன்னும் பல படிகள் ஏற வேண்டியிருக்கிறது. ஆகையால் உங்கள் கொண்டாட்டங்கள் அனைத்தையும் கடைசி படியில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவரை நமது வேலைகளை தொடர்வோமாக என கூறியதும் அனைவரும் அமைதியாகினர். பின் மதிநாகசுரன் தன் நண்பர்களை பார்த்து, நம் ஆசான் கூறுவதும் உண்மைதான். சரி, நாளை முதல் சிம்பாசுரன் நீ எங்களுடன் அடுத்த ஊருக்கு வரவேண்டும். அதற்கு பதில் இங்கிருக்கும் சாம்பினிகளுக்கு காலை முதல் மாலை வரை போர் பயிற்சி கொடு. மாலை முதல் மறுநாள் காலை வரை போருக்கான கருவிகளை உருவாக்க கற்றுக் கொடுத்து அதை செய்யவை. புரிகிறதா சிம்பா? புரிகிறது மதி. ஆனால் அவைகள் என் கட்டளைக்கு அடிபணிந்து நான் சொல்வதை கேட்குமா? நிச்சயம் சிம்பா. அதற்கான மந்திரமான வினத்தடக்கியை உனக்கு நான் சொல்லித் தருகிறேன். அதை 3 முறை உச்சாடனம் செய்துவிட்டு அவைகளிடம் செல். நீ சொல்வது அனைத்தையும் கேட்கும். அதன்படியே நடக்கும். அந்த வினத்தடக்கி மந்திரத்தை நீங்கள் அனைவரும் தெரிந்து வைத்திருப்பது மிக மிக அவசியம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஆகையால் கூறுகிறேன், அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள். சபாஷ் மதிநாகசுரா, சபாஷ். இதுதான் நல்ல தலைவனுக்கான குணம். சரி, நீ இவர்களுக்கு வினத்தடக்கி மந்திரத்தை சொல்லிக் கொடுத்துவிட்டு உள்குகைக்குள் வா. அடுத்த ஊரான சவுனியை கைப்பற்ற சில பல யுக்திகளைப் பற்றி உன்னுடன் பேச வேண்டும். ஆகட்டும் ஆசானே, தாங்கள் முன்னே செல்லுங்கள், பின்னாலேயே வந்து விடுகிறேன் என்று கூறி ஆசான் சென்றதும் மதிநாகசுரன் மற்றவர்களுக்கு வினத்தடக்கி மந்திரமான தீப்பிழம்பில் வீழ்ந்து மரணித்த உங்களை மந்திரத்தால் மீட்டுயிர்ப்பிக்கச் செய்து நரனிலிருந்து வினமாகியிருக்கும் நீங்கள் எங்கள் அடிமைகள். நாங்கள் சொல்வதை மட்டுமே செய்ய வேண்டும். ஏ ஹே பாதாள பைரவி, ஹே ஹே பாதாள பைரவி, ஹே ஹே பாதாள பைரவி. இதை கூறினால் ஜாம்பினிகள் நீங்கள் சொல்வதனைத்தையும் கேட்கும், அதுபடி செய்யும்.
புரிந்து கொண்டீர்களா? நான் ஆசானிடம் செல்லட்டுமா? அதுவரை நீங்கள் இதை பரிசோதித்துப் பாருங்கள். ஆகட்டும் மதி, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நீ ஆசானிடம் சென்று வா என்று சிம்பாசுரன் கூறியதும் அங்கிருந்து புறப்பட்டு உள்குகைக்குள் ஆசானை காணச் சென்றான் மதிநாகசுரன். ஆசானும் மதிநாகசுரனும் அவர்களின் சவுனி ஊரை கைப்பற்ற மேற்கொண்ட பேச்சுவார்த்தை முடிந்ததும் மீண்டும் வெளியே வந்தவர்கள் அங்கு கண்ட காட்சியை கண்டதும் ஆச்சரியமானார்கள். ஆம், வெளியே வினத்தடக்கி மந்திரத்தை உச்சாடனம் செய்து சாம்பினிகளை வேடிக்கை காட்ட வைத்து அதை பார்த்து நகையாடிக் கொண்டும் சில சாம்பினிகளை அவர்களுக்கு சின்ன சின்ன வேலைகளை செய்யச் சொல்லியும் கூத்தடித்துக் கொண்டிருந்தனர் சிம்பாசுரன், கோபரக்கன், சிகராசுரன், யாகம்யாழி, நவியாகம்ஷி, மிலானாசுரி மற்றும் மந்தாகிஷி. சாம்பினிகள் தண்ணீர் கொண்டு வருவதும் அசுரர்களுக்கு பூச்சிகளை பிடித்து சமைத்து உண்ணக் கொடுத்து கொண்டும் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருந்தன. இதை பார்த்ததும் ஆசானுக்கு கோபம் வந்தது. மதிநாகசுரனுக்கோ அந்த கூத்தில் பங்கெடுத்துக் கொள்ள முடியாமல் போனதே என்று மனதுக்குள் நினைத்தாலும் ஆசானின் கோபம் அறிந்ததும் அவன் அனைவரையும் ஓங்கிய குரலில் சத்தம் போட்டான். உடனே அனைவரும் அமைதியானார்கள். ஆனால் ஒரே ஒரு சாம்பினி மட்டும் சிம்பாசுரனுக்கு தோள்பட்டையை தட்டி கொடுத்து கொண்டே இருந்தது. அதை கவனித்த ஆசான் சடால் என்று சிம்பாசுரன் பக்கம் திரும்பி பார்க்க உடனே அவன் அந்த சாம்பினியை சும்மா நிற்கும்படி கட்டளையிட்டான். பின் ஆசான் கூறலானார். என்ன நடக்கிறது இங்கே? நாம் எதற்காக நரன்களை சாம்பினிகளாக மாற்றியுள்ளோம்? நம் ஒவ்வொருவருக்கும் சேவகம் செய்யவா? இல்லை இவைகளை பெரும் படைகளாக மாற்றி தேவேந்திரனை அழித்து நமது இனத்தை காக்கவா? மயான அமைதி நிலவியது. உடனே மதிநாகசுரன் ஆசானிடம், ஆசானே, தயவு செய்து இந்த ஒரு முறை அவர்களை மன்னித்து விடுங்கள். இனி இது போல் நடந்திடாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏதோ தெரியாத்தனமாக விளையாடிவிட்டனர் என்று சொன்னதும் ஆசான் மதிநாகசுரனை கோபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு விருட்டென்று மீண்டும் உள்குகைக்குள் சென்றார். மதிநாகசுரன் மற்ற 6 பேரோட சேர்ந்து இந்த சாம்பினிகளுடன் விளையாடுகிறாரா, இல்லை ஆசானின் கோபத்தை புரிந்து கொண்டு அவரின் கட்டளைப்படி மற்றவர்களையும் இயக்கப் போகிறாரா என்பதை நாளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.